வணக்க மக்களே, நான் உங்கள் செல்வா. தமிழகத்தில் ஆட்சி பண்ணவங்க தான் மூவேந்தர்களாகிய சேர chola பாண்டியர்கள். அந்த சேர chola பாண்டியர்களை மிக சிறந்த அரசர்கள் அப்படின்னு சொல்லணும் பார்த்தீங்கன்னா chola பேரரசில் நம்ம ராஜராஜ சோழனை பற்றி சொல்லலாம். அதே மாதிரி சேர பேரரசில் பெருஞ்சேரலானை பற்றி சொல்லலாம். அதே மாதிரி பாண்டிய பேரரசில் மாறவர்மன் சுந்தர பாண்டியனை பற்றி சொல்லலாம். இதே மாதிரி பார்த்தோன்னா ஒவ்வொரு பேரரசிலும் ஒவ்வொரு அரசர் தலை சிறந்த அரசராக இருந்திருக்காங்க. அப்படி பார்க்கல கடைசி தமிழ் பேரரசில் வரக்கூடிய விஜயநகர பேரரசில் ஒரு மிக சிறந்த அரசர் அப்படி யாரை சொல்லலாம் பார்த்தீங்கன்னா மன்னர் புக்கரோட பையன் குமார கம்பணன். ஆமாங்க, இந்த குமார கம்பணன் அப்படிங்கிற விஜயநகர பேரரசோட அரசரோட காலத்தில் தான் இந்த விஜயநகர பேரரசு தமிழகத்துக்குள்ள கால வைக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த அரசர் தான் குமார கம்பணன் அப்படிங்கிற விஜயநகர அரசர். ஸோ இந்த வீடியோ குமார கம்பணன் அப்படிங்கிற விஜயநகர பேரரசோட அரசரை பற்றி தான் இருக்க போகுது. சாரி, அரசர் இல்லை, இப்போதைக்கு அவர் இளவரசராக இருக்கார். அவரை பற்றி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வரலாற்றுக்குள் செல்லும் முன் மறவாமல் Tamil Desam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஆட்கொல்லி புலி. ஈட்டியை உயர்த்தி பிடித்தபடி வீரர்கள் நாலா பக்கமும் கண்களை சுழற்சி பார்த்து கொண்டிருந்தனர். பௌர்ணமி இருள். ஏழு வீரர்கள் இருந்தார்கள். அவர்களை வழிநடத்தும் தலைவனாக முன்னேறி கொண்டிருந்தான் கம்பணன். பறந்து விரிந்த புதற்காடு, பாறை இடுக்குகளுக்கு இடையே பயிரான மரங்கள் சில பாறைகளையே பிளந்து விட்டிருந்தன. தந்தை விடுவித்திருந்த சவாலான பணி. இன்று இரவுக்குள் அந்த புலியை பிடித்து காட்டு, உனக்கு ஒரு பரிசு காத்திருக்கிறது என்று சொல்லியிருந்தார். விஜயநகர பேரரசுக்கு இளவரசனாக பட்டம் சூட்டுகின்ற நிகழ்ச்சி மூன்று ஆண்டுகளுக்கு முன் நிகழ்ந்தது. விஜயநகரத்தின் எல்லையை ஆந்திரம் வரை விஸ்தரித்ததற்காக கொடுத்த பரிசு அது. ராசகுடங்களை காகதீயர்களை மட்டுமல்லாது சூதானிகளையும் எல்லைக்கு நுழைய விடாமல் இரும்பு கோட்டையாக மாற்றியிருந்தார் இளவரசர் குமார கம்பணன். புலியை பிடிப்பதற்குமா பரிசு? அப்படி என்ன பரிசாக இருக்கும்? ஆட்கொல்லி புலி. ஊருக்குள் புகுந்து ஆடு மாடுகளை கொஞ்ச புலி இப்போது மனிதர்களையும் கடித்து குதற ஆரம்பித்து விட்டது. அதைத்தான் வேட்டையாடி வெற்றியோடு திரும்புமாறு பணிந்திருந்தார் மன்னர் புக்கர். அந்த சாதாரண புலி வேட்டைக்காக மன்னர் தன் மகனையே அனுப்பி வைத்தது அறிய முடியாத புதிரென்றால் அதற்கு பரிசு வேறு காத்திருக்கிறது என்று கூறி அனுப்பினார். அதற்கேற்ப புலியும் இரண்டு நாட்களாக சிக்காமல் ஆட்டம் போட்டுக் கொண்டிருந்தது. அப்பாவி மாட்களை அடித்துக் கொள்ளும் புலி அதை தேடி வரும் ஆட்களை பார்த்து பதுங்கி இருப்பது வேடிக்கையாக இருந்தது.
ராசகுமாரா, அது வயதான புலி. பாய்ந்து சென்று மான்களை வேட்டையாடுவது இயலவில்லை. அதனால் தான் கொட்டிலில் கட்டி போட்டிருக்கும் ஆடுகளையும் மாடுகளையும் வயதானவர்களையும் கொஞ்சம் புசிக்கிறது. நாம் வேட்டையாட வந்திருப்பது தெரிந்தும் எங்கேயோ புதரில் பதுங்கிவிட்டது. தளபதி தண்டமாராயன் சொன்ன தகவலில் மேலும் வாடி போனான் குமார கம்பணன். ச்ச, ஒரு கிழட்டு புலியை பிடித்து வரவா தந்தை ஆணையிட்டார்? இது அவமானமாக இருக்கிறது. ராசகுமாரா, கிழட்டு புலிகள் என்று சாதாரணமாக எடை போட்டு விடக்கூடாது. அவை அனுபவ புலிகள். அவை சாதுரியமானவை, அவசரப்படாமல் காத்திருப்பவை. அவற்றை வேட்டையாடுவதோ ஏன் கண்டுபிடிப்பதோ கூட சிரமம்தான். அதுவாக வெளியே வந்தால்தான் உண்டு. இல்லை தளபதியே, ஒரு ஊரிலே ஒரு ஆட்டை கட்டி போட்டு புலியை வரவழைத்திருக்கலாமே தளபதி. ஒரு சூரப்புலியை அடக்க வந்தது போல் நாம் ஏன் வர வேண்டும்? அரசருக்கு ஏதோ திட்டம் இருக்கிறது. இல்லையென்றால் இதை பிடித்து வர சொல்லிவிட்டு அதற்கு பரிசும் தருவதாக சொல்லியிருக்க மாட்டார். அப்படியானால் அந்த கிழட்டு புலியை எப்படி ஆயினும் வெளியே கொண்டு வர வேண்டுமே. அதற்கு என்ன வழி? நாம் எல்லோரும் ஒளிந்து கொண்டிருந்தால் வெளியே வருமா? நாம் தான் புலியை பார்க்கவில்லை. ஆனால் புலி நம்மை பார்த்து கொண்டுதான் இருக்கிறது இளவரசே. வேறு என்ன வழி இருக்கிறது? காடாதிர கொட்டு முரசு முழங்குவோம். அச்சத்தில் அது வெளிவந்தால் உண்டு. முரசுகள் கொண்டு வர ஏற்பாடு சொல்கிறேன். உடனே செய்யுங்கள். வல்லபுரி காட்டில் இருந்து விஜயநகர சென்று முரசறவைகளை அழைத்து வர வேண்டுமானால் எப்படியும் அரை நாளுக்கு மேல் ஆகிவிடும். அதுவரை அந்த இடத்திலே மரத்தின் கீழ் படுத்திருப்பது உசிதம் என முடிவெடுத்தனர். திருமண இத்தனை மனிதர்கள் காட்டிலே தென்படுவது விலங்குகளுக்கும் வினோதமாக இருந்தது. ஆங்காங்கே முயல்களும் நரிகளும் திடீர் திடீரென புதர்களில் இருந்து அங்கும் இங்கும் தாவி ஓடிக்கொண்டிருந்தன. நிலவு வெளிச்சம் காட்டின் மீது படர்ந்த ரம்மியமாக இருந்தது. குமார கம்பணன் தான் எதிர்கால கனவுகளை நினைவில் தவள விட்டு கண்ணை மூடி யோசித்துக் கொண்டிருந்தான். வித்யாரண்யனின் வழிகாட்டுதலில் அமைக்கப்பட்ட விஜயநகர அரசின் முன்னிருக்கும் பெரும் கடமைகள் பிரம்மாண்டமாக விரிந்திருந்தன. கம்பிலி அரசை கைப்பற்றியதும் இஸ்லாமிய படையினரை புறமதுகிட்டு ஓட வைத்தது மட்டுமல்ல, சம்பந்தமில்லாத அந்த புதிய சமயத்தினர் எஞ்சுமே தலையெடுக்க விடாமல் காரியமாற்ற வேண்டும். மன்னர்கள் மட்டுமின்றி மக்களும் இந்த நோக்கத்தில் கைகோர்க்க வேண்டுமாயின் சிருங்கேரி பீடாதிபதி வித்யாரண்யர் காட்டிய முக்கிய ஆலோசனை ஒன்று உண்டு. தன் தந்தைக்கும் பெரிய தகப்பனாருக்கும் அவர் காட்டிய போர் வழியும் சமூக நெறியும் அதுதான். வித்யாரண்யர் பல ஆண்டுகளாக போதித்து முறைப்படுத்திய பாதையும் அதுதான். முகமது துக்ளக் தன் தந்தையும் பெரியப்பாவையும் பிணைய கைதியாக அழைத்து சென்று தில்லையிலே அடைத்து வைத்திருந்த கொடுமையான காலங்களை குமார கம்பணன் சிறு வயது முதலே கேட்டு வளர்ந்தவன். இயலாமையின் பெரும் துயரம், அரச குடும்பத்தில் பிறந்த அடிமையாக இருந்த அவல காலம் அது.
ஆதரவற்ற நிலையிலே தன் அப்பாவையும் பெரியப்பாவையும் இஸ்லாம் மதத்துக்கே திருப்பப்பட்ட பின்பு அவர்களை எந்த மண்ணில் இருந்து பிணைய கைதிகளாக ஓட்டி சென்றானோ அதே மண்ணுக்கு ஆளுநராக அனுப்பி வைத்த கதையும் அவன் அறிவான். சிவமார்க்கத்தை சேர்ந்தவர்கள் தில்லிக்கு சென்று இஸ்லாமியராக திரும்பி வந்து துக்ளக்கின் அரசின் ஆளுநராக ஆள ஆரம்பித்தனர். அந்த நேரத்தில் தான் அரசவைக்கு வந்து சந்திக்க விரும்புவதாக சிருங்கேரி சங்கரமட அதிபதி வித்யாரண்யர் கூறியிருந்தார். தண்டம் தாங்கி வந்த தவ யோகி, அவருக்கும் ஆட்சியாளருக்கும் என்ன சம்மதம் என்றுதான் ஹரிஹரரும் புக்கரும் நினைத்தனர். வந்தவர் சமய நெறியை போதித்தார். நம் நாடு மாற்று சமயத்தாரின் அடிமையாக இருக்கலாகுமோ? தொடபட்ச மாச்சானின் அதிகாரத்தால் மக்கள் படும் இன்னல்களை கவனியாது இருந்தால் வருங்காலம் பலிக்காதோ? உங்களை போன்ற வீர இளைஞர்கள் மீண்டும் நம் சமயத்துக்கு திரும்ப வேண்டும், தனி அரசு நிறுவ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். ஏது, தில்லி பேரரசை எதிர்ப்பதா? நடக்கிற காரியமா இது? ஒரு நொடியில் நம் அரசை தவிடு பொடியாக்கி விடுவார்கள் முகமது துக்ளக். இஸ்லாமிய படைவீரர்கள் முகமது அரசுக்கு எதிராக நமக்கு எப்படி துணை நிற்பார்கள்? போர் என்றால் பெரும் செலவு பிடிக்குமே. வீரர்களை திரட்டவும் வழிநடத்தவும் பயிற்சி அளிக்கவும் யார் இருக்கிறார்கள் இங்கு? போர்க்கால செலவுகளை சமாளிப்பது எப்படி என்றெல்லாம் கேள்விக்கு மேல் கேள்வி கேட்டார்கள் ஹரிஹரரும் புக்கரும். வித்யாரண்யர் சுருக்கமாக சொன்னார், நீங்கள் கேட்கிற எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொர்ணத்தில் இருக்கிறது. சொர்ணமா? ஆமாம், நீங்கள் சந்தேகமாக கேட்ட கேள்விகளுக்கும் விடை செல்வம். வீரர்களை திரட்ட செல்வம் தேவை, போருக்கு செல்வம் தேவை. அதற்கான செலவுகளை பற்றி கவலைப்படாதீர்கள். மடத்திலே அதற்கான அத்தனை சொர்ணமும் இருக்கிறது. கனகதாரா பொழிந்ததாக சொல்லி பொற்காசுகளை தருகிறோம், எடுத்துக்கொள்ளுங்கள். அதை வட்டியோடு தருவதற்கு உங்கள் ராஜ்யத்தில் இயலும். வீரர்களை ஒன்று திரட்ட செல்வம் மட்டும் போதாது, அவர்களை வழிநடத்த எங்களிடம் யோசனை இருக்கிறது. அதை செயல்படுத்தினால் மட்டும் போதும். என்ன யோசனை அது? மக்கள் அனைவரையும் ஒன்று திரட்டும் ஒரு வழி. சமய ஈடுபாட்டையும் சாதி ஈடுபாட்டையும் ஒன்று கலந்த திட்டம் அது. ஆதிசங்கரா தொடங்கி வைத்த ஆழ்ந்த சமூக அடித்தளம். அவற்றை நாங்கள் ஆரம்பித்து வைக்கிறோம். மடத்திலே கொட்டி கிடக்கிற பொன்னும் மணியும் நம் மண்ணில் நம்முடைய பேரரசை உருவாக்க பயன்படும். தோதான காலம் கனியும் வரை பொறுத்திருங்கள். அதற்குள் நாங்கள் வீரர்களை உருவாக்குகிறோம். நீங்கள் செய்ய வேண்டியது நம் கோயில்களுக்கு மக்களை கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பணியை மட்டும்தான். மக்கள் கோயிலுக்குள் வர ஆரம்பித்து விட்டாலே எல்லாம் சுலபமாகிவிடும். சாதியும் சமயமும் இணைந்து உருவாக்கப்பட்ட அரசாக.
ராசகுமாரா, ராசகுமாரா என எழுப்பினார் தளபதி தண்டமாராயன். கண் விழித்த குமார கம்பனிடம், ராசகுமாரா, களைப்பாக இருந்தால் இந்த கொட்டிலுக்குள் சென்று படுத்துக் கொள்ளுங்கள் என்றார். வீரர்கள் அதற்குள் அங்கே தளிகளால் அழகாக வேய்ந்து குடில் அமைத்திருந்தனர். வேண்டாம் தளபதி, எனக்கு களைப்பு எதுவும் இல்லை. ஆழ்ந்த யோசனைகள் இருந்தேன், அவ்வளவுதான். அப்படி என்ன யோசனை அரசே? அடியேன் அறியலாமா? சுவாமி வித்யாரண்யர் வகுத்த பாதைதான் எத்தனை உறுதியானது. நமது தெய்வம் என்ற சிந்தனை நம் மக்களை எத்தனை வேகமாக ஒன்று திரட்டி விட்டது. அபாரமான யோசனை. அதிலும் சத்திரிய வம்சத்தை எவ்வளவு வேகமாக உருவாக்கி இவ்வளவு வீரர்களை திரட்டினார். ஆஹா, ஒரு லட்சம் வீரர்களை கொண்ட இமாலய படையை அல்லவா உருவாக்கிவிட்டார். அந்தந்த தொழில் செய்வோர் அதே தொழிலில் ஈடுபட வேண்டும் என்பது நமது தேசத்தில் பழங்காலமாக இருந்து வரும் பழக்கம்தான். அவரவர் ஈடுபடும் தொழிலில் சில நுட்பங்களை அதே தொழிலை தொடர்ந்து ஈடுபடுவதன் மூலமே அடைய முடியும். அதைத்தான் ஆதிசங்கரரும் பகவத்கீதையில் கிருஷ்ணரும் வர்ணங்கள் நான்கு என வலியுறுத்தினார். வித்யாரண்யர் எதையும் உருவாக்கவில்லை. அவர் செய்தது அதை வலியுறுத்தியதுதான். ஆதிசங்கரர் வலியுறுத்தியதை விடவும் அதிகமாக வலியுறுத்தினார். இஸ்லாமியர்களை விரட்டுவதற்கு சமயத்தை ஒரு ஆயுதமாக எடுத்தார். சத்திரிய குடியினருக்கு உத்வேகம் கொடுத்து ஒன்று திரட்டினார். ஆசாரிகளை உடனே போர்க்கருவிகளை உருவாக்க ஒன்று திரட்டினார். ஒவ்வொரு குடியினருக்கும் ஒவ்வொரு பெருமையினை சொன்னார். மக்கள் தங்களை உணர்ந்தனர், தம் கடமை உணர்ந்தனர். வேதம் வகுத்த வழியே சத்திரியருக்கானதுதான். அரசர்களுக்கான நெறிமுறைகளை வகுத்து கொடுப்பதன் மூலம் சமுதாயத்தில் பணிகளை தொடர அது ஏதுவாக இருக்கிறது. வேற்று சமயத்தவர் நம்மை வெறிகுண்டு தாக்கும் நிலையில் இதை லாவகமாக கையில் எடுத்ததுதான் சுவாமியின் வியூகம் என்றே சொல்லலாம். தளபதியின் பேச்சில் வித்யாரண்யரை உயர்த்தி பிடிக்கிறாரா, இல்லை கியூத்தியாக வெஞ்சி விட்டார் என்று சொல்கிறாரா என்பது துல்லியமாக விளங்கவில்லை. நீங்கள் வித்யாரண்யரின் வியூகத்தை முழுமையாக ஆதரிக்கின்றீர்கள் தானே? அதில் என்ன சந்தேகம் இளவரசே? இஸ்லாமியருக்கு எதிராக வர்ணாசிரமத்தை பிரயோகிப்பதை லாகவமாக செய்தார் என்றீர்களே. இளவரசே, அரசர்களை அந்தணர்களை தங்கள் தர்மங்களை நிலைநாட்ட பயன்படுத்திக் கொள்வது காலம் காலமாக நிகழ்வதுதான். சந்திரகுப்தரை சாணக்கியர் பயன்படுத்தி கொண்டார். அந்தணரான சாணக்கியர் சந்திரகுப்தர் என்ற சத்திரியரின் பின்னால் இருந்து ஒரு சாம்ராஜ்யத்தை நிலைநாட்டினார். அதையேதான் நம்முடைய சுவாமி வித்யாரண்யரும் செய்திருக்கிறார். நம்முடைய ஏராளமான சமய வழக்கங்கள் உள்ளன. அவற்றையெல்லாம் அத்வைதம் என குடையின் கீழ் கொண்டு வந்தார் ஆதிசங்கரர். அதுதான் பௌத்தம் சமணம் போன்ற வேத மரபுக்கு எதிரான சமய இயக்கங்களை ஒடுக்கியது. இன்று இஸ்லாம் சமயத்துக்கும் அந்த வேத மரபையை கையில் எடுப்பது சாதனைக்குரியது என்றுதான் சொன்னேன்.
<laughs> ஏன் சிரிக்கின்றீர்கள்? முன்னூறு ஆண்டுகள் கோலோச்சிய களப்பிரர்களை விரட்டவும் இதே வேகமும் யாகமும் பயன்பட்டன. எத்தனை யுகங்கள் ஆயினும் மக்களை எளிதில் வசீகரிக்கக்கூடியதாக வர்ணாசிரமம் இருக்கிறது. நம்முடைய பேரரசின் பலம் என இதை உணர வேண்டும். மக்களை எப்போதுமே நம் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதற்கு வர்ணாசிரமம், சமய ஒருங்கிணைப்பும் இவற்றை எப்பொழுதும் கடைபிடிக்க வேண்டும். நாவலந்தீவு முழுவதையும் நம் கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கு இது பயன்படும். எந்த நாட்டை வெற்றி கொண்டாலும் உடனே அங்கே கோயில்கள் கட்ட வேண்டும். ஏற்கனவே இருக்கும் கோயில்களை திருப்பணிகள் செய்ய வேண்டும். இது ஒன்றே நம் மக்களுக்கு இவர்கள் நமக்கு வேறானவர்கள் அல்ல என்ற எண்ணத்தை விதைக்கும். கூடவே அவரவர் குலப்பெருமையை எடுத்து சொல்ல வேண்டும். தளபதி, குலப்பெருமையை எடுத்து சொல்கிற அதே நேரத்தில் குலம் தாழ்தலும் நிகழ்கிறதே அரசே. ஒவ்வொரு சாதிக்கும் கீழேயும் ஒவ்வொரு சாதி இருப்பதால் மேலே இருப்பவர்கள் கீழே இருப்பவர்களை பார்த்து எப்பொழுதும் மகிழ்ந்தபடி இருப்பார்கள். சோறு இல்லையாயினும் குலப்பெருமை பேசுவார்கள். இதுதான் இதில் இருக்கிற சூட்சமம். ஆனால் அரசே, எல்லோருக்கும் கடைசியாக யாரோ ஒருவர் இருந்துதானே ஆக வேண்டும். அவர்களின் மகிழ்ச்சிக்கு என்ன செய்வது? ஒரு சாதியில் பிறந்த ஆண் இன்னொரு சாதியில் திருமணம் செய்தால் அவன் சாதி தூய்மை போய் கீழான சாதியாகிறான். ஆகவே கீழான சாதியில் திருமணம் செய்பவனின் குலம் இன்னும் கீழானதாக ஆகிவிடும். கீழ்மைக்கு எல்லையே இல்லை. ஆனால் உச்ச பெருமைக்கு உரியவர் ஒருவரே, அவர்தான் பிராமணர். அவர்களுக்கு என்றுமே தாழ்வு இல்லை, தீர்க்கமாக சொன்னார் குமார கம்பனர். ஏன் அப்படி அரசே? அவர்கள் கடவுளுக்கு நெருக்கமானவர்கள். நாம் எல்லோரும் கடவுளை காண முடியாது. கடவுளுக்கு நெருக்கமாக இருக்கும் அவர்களைத்தான் பார்க்கிறோம். நமக்கு அவர்களே கடவுள். கடவுளுக்கு ஏது தாழ்வு? குமார கம்பனர் உறுதியாகவும் நம்பிக்கையாகவும் சொன்னார். இதில் உங்களுக்கு ஏற்பு இல்லையா தளபதியாரே என்றார். தண்டமாராயன் அதற்கு பதில் சொல்வதற்கு வாயிருப்பதற்குள் குதிரைகள் வரும் குளம்பலை சத்தம் கேட்டது. இளவரசே, முரசு அறிவிப்பவர்கள் வந்துவிட்டார்கள் போல. நல்லது, புலி வேட்டையை தொடங்குவோம் என்று சொல்லிவிட்டு விருட்டென எழுந்து நின்றார் குமார கம்பனன். தீப்பஞ்சம் ஏற்றி வந்த வீரர்கள் முன்னே செல்ல முரசம் முழுகும் ஆட்கள் பின்தொடர்ந்தனர். அதன் பின்னே குமார கம்பனரும் அவருடன் வந்த வீரர்களும் தளபதியும் பின்தொடர்ந்தனர். நிலவு மேற்கு பக்கம் சாய்ந்து விட்டிருந்தது. ஒளியும் ஓசையும் காட்டை அதிர வைத்துக் கொண்டிருந்தன. மான்கள், முயல்கள், காட்டு பன்றிகள் மிரண்டு தலை தெறிக்க ஓடின. புள்ளினங்கள் படபடத்தன. மரம் மாறி அமர்ந்தன. கரடி ஒன்று தான் குட்டிகளோடு தாவி ஓடியது. காட்டுயிலின் அச்சமும் விரட்சியும் மனித உயிர்களுக்கு மேலும் உற்சாகம் அளித்தது. புதர்களையும் குகைகளையும் குறிவைத்து முன்னேறியது வீரர் கூட்டம்.
அந்த கிழட்டு புலி அசைத்துக் கொடுப்பதாக தெரியவில்லை. அடர்காட்டினும் மேலும் மேலும் முன்னேறுவதில் புண்ணியமில்லை. வயோதிக புலி ஊருக்கு நெருக்கமாக இடத்தில்தான் இருக்கும் என்றார் தளபதி. விடிவதற்குள் அந்த கிழட்டு புலியை பிடித்து தோலை உரிக்க வேண்டும். வித்யாரண்யனின் தியானத்துக்கு அந்த தோல்தான் இனி இருக்கை. தந்தையாரின் பரிசை பெறுவதிலும் ஆர்வம் அதிகமாக இருக்கிறது. ஒன்றும் கவலை வேண்டாம் அரசே, காட்டை விட்டு வெளியேறுவதற்குள் அந்த புலியை பிடித்து விடலாம். இதோ துங்கபத்திர ஆற்று தென்பட தொடங்கிவிட்டது. இதன் கரையோரமாக பயணித்தால் நாம் ஆனைக்குடியை அடையலாம். ஆனால் இது காட்டு வழி. நகரத்துக்கு செல்ல அந்த புலிக்கு இதுதான் பாதையாக இருந்திருக்கும். நீர்நிலையும் ஊரும் கைகோர்க்கிற இடம். இங்குதான் அது ஒடுங்கி கிடக்கும். இன்னும் சில நாளிகையில் அது நம் கைக்குள் சிக்கிவிடும். குமாரகம்பனின் கண்களே ஈட்டியை போல மாறியிருந்தன. கோபத்தாலும் உறக்கமின்மையாலும் சிவந்திருந்த கண்களில் கொலைவெறி தலை தூக்கியிருந்தது. வீரர்களும் அதை உணர்ந்து இன்னும் ஆவேசமாக தேடத் தொடங்கினர். சற்றே வெளிச்சம் ஏறியிருந்தது. இப்போது குமாரகம்பனின் உருவம் ஆஜானு பாகுவாக உறுதி உரமேறி கருங்கல் சிற்பமென தெரிந்தது. அப்போதுதான் அந்த புதரில் தெரிந்தது அலைந்தபடி இருந்த அந்த வாள், புலி வாள். குமாரகம்பனன் ஈட்டியை வலிமையாக பிடித்துக் கொண்டு அந்த புதரை நெருங்கினான். ஆபத்து நெருங்குவதை புலி வேகமாக உணர்ந்து விட்டது. தனித்திருந்த குமாரகம்பனை பாய்ந்து தாக்க முடிவெடுத்து விட்டது. சீறியது, உருமியது. மற்றவர்கள் சுதாரித்து திரும்புவதற்குள் அவன் மீது வீறு கொண்டு பாய்ந்தது அந்த புலி. கம்பனன் ஈட்டியை எறிவதற்கு தன் கரத்தை இழுத்து ஓங்குவதற்குள் முந்தி கொண்டு விட்டது அந்த புலி. மனித ரத்தம் ருசி பார்த்து விட்ட புலி கம்பனின் கழுத்தை கவ்வ வாயை விரித்தது. அத்தனை நெருக்கத்தில் புலியும் பல்லும் உருமலும் குடலடுங்க வைப்பதாக இருந்தது. ஆணிகள் பதித்த பலகையில் போல இருந்த பலம் வாய்ந்த புலியின் முன்னங்கால்கள் அவனை அசைய முடியாதபடி அழுத்துக் கொண்டிருந்தன. புலியின் கண்களில் இருந்த தீப்பொறி பறக்காத குறைதான். வெறி வெறி. கம்பனன் கழுத்துக்கு நெருக்கமாக வந்துவிட்ட புலியின் பற்களை கவனித்தான். மாபெரும் ராஜ்யத்தை கட்டி காக்க வேண்டிய நான் ஒரு கிழட்டு புலி அடித்து சாவதா? கீழே கிடந்தவன் ஒரே மூச்சில் அந்த புலியை புரட்டி தள்ளினான். புலி அதை எதிர்பார்க்கவில்லை. அது புரண்டு எழுந்து நிற்பதற்குள் அதன் அடி வயிற்றில் எட்டி ஒரு உதைவிட்டான். தரையை உரசிக்கொண்டு மறுபக்கம் விழுந்தது அந்த கிழட்டு புலி. கீழே கிடந்த ஈட்டியை பாய்ந்து எடுத்தான் குமார கம்பனன். ஓடலாமா இல்லை விரட்டலாமா என புலி ஒரு கணம் யோசித்திருக்க வேண்டும். அவனுக்கு அது போதுமானதாக இருந்தது. பலம் கொண்ட தன் கைகளால் ஈட்டியை ஓங்கி வீசினான் குமாரகம்பனன். ஈட்டி புலியின் வாய் வழியாக நுழைந்து கழுத்து வழியாக வெளியேறி வந்திருந்தது. அதனால் எழுந்திருக்க முடியவில்லை. அங்கேயே தரையில் கிடந்து சுழஞ்சது.
விலகு சென்ற வீரர்கள் அனைவரும் அந்த சில நொடிகளில் நடந்து முடிந்திருந்த சாகசத்தை கண்டு பதறி நின்றனர். குமாரகம்பனன் ஓங்கி உயர்ந்த மலை என அங்கே நின்றிருந்தான். வீரர்கள் இளவரசர் வாழ்க என முழக்கமிட்டனர். தளபதி அருகே வந்து குமாரகம்பனை பெருமிதத்தோடு தட்டி கொடுத்தார். குறிப்பு: வல்லபுரி என்பது இந்திய பெல்லாரியின் பழைய பெயர்.
இது போன்ற வீரம், ஆளுமை குறித்து உண்மையான வரலாற்று நிகழ்வுகளை பற்றி தெரிந்து கொள்ள Tamil Desam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் தகவல்களை அறிய Tamil Desam இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். காணொலியின் இறுதியாக, இது Tamil Desam வலையொலி, நான் உங்கள் செல்வா.